ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி.
தமிழ், அதாவது தமிழ் படிப்பு. மதுரை தமிழ்ச்சங்கத்தில் சுவாமிகளின் சொற்பொழிவை பெரும் புலவர்களின் பேரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. பொதுவாக சுவாமிகள் மலையாள மொழி கலந்து பேசுவது வழக்கம். ஆனால் இங்கு அவர் எப்படி உரையாற்றுவாரோ என்ற அச்ச உணர்வோடு இருந்தது மெய்யன்பர்கள் குழு. சுவாமிகள் மேடைக்கு வந்ததும், யாம் தமிழகமெங்கும் சஞ்சரித்தும் தமிழ் படித்தோர் ஒருவரையும் காணோம் என உரையாற்றுவதை கேட்டு அனைவரும் வியப்புற்றனர். தொடர்ந்து சுவாமிகள் தமிழ் படித்தவரை, அதாவது தம் உள் படித்தவரை காணோம் என விளக்கம் தந்தவுடன் எல்லோரும் தெளிவுற்றனர். அது மட்டுமின்றி தூய தமிழிலேயே இறுதி வரை உரையாற்றினாராம். முடிவில், நீங்கள் எல்லோரும் யானை அளவு வேதாந்திகள், நாம் ஒரு கொசு அளவு வேதாந்தி. இந்த கொசு வேதாந்தி உங்களிடம் ஒன்று சொல்லுகின்றோம். அதாவது அர்த்த நாரீஸ்வரன் என்றால் பாதி பெண், அதாவது வலது பாதி ஆண், இடது பாதி பெண் என்பர். நாம் சொல்கின்றோம், மேலே இருப்பது ஆண், அதாவது புருஷன், கீழே இருப்பது பெண், அதாவது ஸ்திரீ. யாருக்காவது ஐயம் இருந்தால் கேட்கலாம். இப்படி சொல்லி சுவாமிகள் தம் உரையை முடித்தார். ஒருவர் கூட எவ்விதமான சந்தேகமும் கேட்கவே இல்லை. தமிழ்மொழியே ஆதிமொழி என்பர். அதாவது தமிழ் தம் உள் மொழியாகும் முதல் மொழி. முதுபெரும் தமிழ் புலவர் தேவநேய பாவாணரும் அன்னவர் தம் ஆராய்ச்சி கட்டுரை ஒன்றில் தமிழ் என்பதே தமிழ் என்றாயிற்று என குறிப்பிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாவேந்தர் பாரதிதாசனும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று கூறியதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் படிப்பாவது மத்தக படிப்பேதான், அதுவே மெய்ஞானமும் ஆகும்.
சித்தவித்தை முற்றிற்று. ஆத்ம வணக்கம்.